ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் நந்தினி அஃபிஷியல். இப்போ எங்கே நான் போயிட்டு இருக்கிறேன்னா, இன்றைக்கி கோயில் வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போகிறேன். எப்பயும் வெள்ளிக்கிழமைனா வீட்டிலே சாமி கும்பிட்டுக்குவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை போய் சாமி கும்பிட்ணுன்னு ஒரு இது, அதனால் ச கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். இப்போ எங்கள் வீட்டிலேருந்து இப்போ நடந்து வந்துட்டுருக்கேன். கொஞ்சம் தூரம் தான் கோயில். அதுவும் அங்கே தான் கோயில் பாருங்கள். அதுவும் அங்கே பாருங்க, தெரியும் அந்த காம்பவுண்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் கோயில். நடந்தே வரோம் கோயிலுக்கு, நடந்தே வரோம். கொஞ்சம் தூரம் தான், ஆனால் நடந்து வரோம். தம்பி தூக்கிட்டு வரோம். அப்பு ஹாய் சொல்லு. அப்பு ஹாய். நாங்கள் நடந்து வந்ததே இல்லை, சந்தைக்கு மட்டும்தான் நடந்து வந்திருக்கோம். இப்போ கோயிலுக்குங்கிறதுனால நடந்தே வரேன். இந்த பக்கமாக வந்துட்டு கோயிலுக்கு போய் சிவனுடைய அருள் பெரு சிவனுடைய அருள் எங்களுக்கு வேண்டும் என்று நாங்கள் போகிறோம். இன்றைக்கி சிவன் சாமின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் கோயிலுக்கு இப்போ பக்கமாக வந்துட்டோம். வாங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாம். நீங்களும் வாங்க சாமி கும்பிடலாம். சாமானை வாங்கலான்னா யாரும் இல்லை. இந்த கடையில் தான் பூஜை சாமானெல்லாம் வாங்கணும் கொடுக்குறாங்க. எலுமிச்சை பழம். அப்போ இந்த கடையில் தக்காளிலாம் எடுத்துகிட்டு இருக்கான். இந்த கடையில் தான் பூஜை சாமானை கேட்டிருந்தோம், எடுத்து வச்சிட்ருக்காங்க. வாங்கிட்டு கோயிலுக்கு போகணும். வந்துட்டோம். சிவன் கோயில், செல்வ விநாயகர் திருக்கோயில் கோயில் வந்துட்டோம். ஓ விளக்கு பொருத்தியாச்சு, விளக்கு போட்டுட்டேன். ஈஸ்வரன் சிவன் கோயிலில் விளக்கு போட்டாச்சு. போய் சிவனை தரிசிக்கணும். விளக்கு போட்டாச்சு சாமிக்கு. விளக்கு போட்டுட்டு இந்த சாமிக்கிட்ட தரிசனம் பண்ணணும். வாங்க போகலாம். சாமி கும்பிட்டாச்சு, கோயில் சுற்றி வந்தாச்சு. சாமி கும்பிட்டோம். பூசாரி ரெண்டு வளையல் கொடுத்தாங்க சாமிக்கு. இன்னைக்கு கன்னி பூஜை நடந்துச்சாம் சிவன் கோயிலில். கன்னி பூஜை ரெண்டு மணிக்கு நடந்திருக்கு. எனக்கு வளையல் கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கடவுளே எனக்கு கொடுத்த மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் எப்பயுமே கோயிலுக்கு வந்தால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் போகணும். அதனால் உட்காந்துருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பலாம். அப்புக்கு சாக்லேட் கொடுத்தாங்க சாமியார், அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. காகிதத்தோடய சாப்பிட்றாரு. ஓகே பாய். வீட்டுக்கு வந்தாச்சு, கோயிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் சமைக்கணும். இட்லிக்கு வந்து ச சட்னி செய்யணும், சமைக்கணும். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.